என் செல்ல குழந்தையே, சரியாக பஞ்சமி இரவில் இந்த வராகி உன் கண்ணில் பட்டிருக்கின்றேன். என் குழந்தையே, நாளைய விடியலில் நான் சொல்கின்ற அடையாளத்தோடு ஒருவர் உன்னை தேடி வந்து உன்னிடத்தில் ஒரு பொருளை கொடுக்கிறார் என்றால் நிச்சயமாக அந்த பொருளை எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. என் குழந்தையே, நான் சொல்கின்றவர் நான் சொன்ன இந்த பெயர் கொண்டவராக நிச்சயமாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை எக்காரணத்தை கொண்டும் அதை நீ வேண்டாம் என்று மறுக்கக்கூடாது. உன்னுடைய வாழ்க்கையானது பலவிதமான மாற்றங்களை சந்தித்து ஓரளவிற்கு இப்பொழுதுதான் நாமே நல்ல நிலையை நோக்கி பயணிக்கிறோம் என்று நீ நினைக்கின்ற அளவிற்கு ஒரு விதமான திருப்பத்தை கண்டு பயணம் செய்து கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்தில் என் குழந்தை எதையும் நீ விட்டுவிடக்கூடாது. இந்த நேரத்தில் எந்த ஒரு சூழ்நிலையையும் நீ தவிர்த்து விடக்கூடாது. உன்னை தேடி நான் வருகின்ற இந்த நேரங்களில் இனி உனக்கு என்ன நடந்தாலும் சரி, இனி எல்லாமுமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு அத்தனை விஷயங்களையும் நல்லபடியாக நான் நடத்தி தருவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நாளைய விடியலில் உன்னை தேடி வருகின்றவர் யார் என்று நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இனி எப்பொழுதும் நீயாகவே உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளிலிருந்தும் உன்னை மீட்டெடுத்து விடுவாய். உன்னை தேடி வருகின்ற எல்லா துன்பங்களிலும் இருந்தும் நீ நிச்சயமாக உன்னை கரை சேர்த்து விடுவாய் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, இந்த தாயானவளினுடைய அன்பு உனக்கு என்னவாக மாறப்போகிறது என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இனி உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணங்களை எல்லாம் நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி வருகின்ற அத்தனை மாற்றங்களையும் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கென யார் இருக்கிறார்கள் என்று சொல்லி புலம்புவதை விட யார் வேண்டும் நமக்கு, நாமாகவே நம் வாழ்க்கையின் வெற்றியை நம்மால் பெற முடியுமே, யாரினுடைய உதவியும் நமக்கு தேவையில்லையே என்று சொல்லி என் குழந்தை நிச்சயமாக உனக்கான வெற்றியின் பாதையில் நீ பயணிக்க தொடங்க வேண்டும். என் குழந்தையே, சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் உன்னை பற்றி தான் யோசித்து கொண்டிருக்கிறார்கள் என்று நினைக்கிறாயா? யோசிக்கிறார்கள். எப்படி தெரியுமா? உனக்கு எப்பொழுது கெடுதல் நடக்கும் என்று யோசிக்கிறார்கள். அதனால் இவர்களினுடைய எண்ணங்களை எல்லாம் நீ பொய்யாக்க வேண்டும் என்று நினைக்க வேண்டுமே தவிர ஒருபோதும் யாரும் நம்மை தேடி வந்து நமக்கு உதவி செய்வார்கள் என்ற எண்ணம் உனக்குள் ஒருபோதும் இருந்துவிடக்கூடாது. அதற்கு ஒரு சூழ்நிலையிலும் உனக்கு வாய்ப்புகள் கிடையாது. என் குழந்தையே, இங்கு அவரவர் வாழ்க்கையை அவரவர்கள்தான் வாழ வேண்டும். யாருடைய வாழ்க்கையையும் மற்றவர்கள் வாழ்ந்துவிட முடியாது.
உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற உறுதியோடு நீ நடந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றிலும் என்ன நடந்திருந்தாலும் இனி அவை எல்லாவற்றிற்குமான சரியான முடிவு இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எத்தனையோ விதமான விஷயங்கள் உன் கண் முன்னால் நடந்திருக்கின்றது. எத்தனையோ விதமான திருப்பங்கள் உன் முன்னால் வந்து உன்னை காயப்படுத்தி இருக்கின்றது. ஆனால் இதையெல்லாம் உணர்ந்து என் குழந்தை இனி நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை முதலில் புரிந்து நடந்து கொள். என்னவாகும் ஏதுவாகும் என்பதனை நீ உணரத்தான் போகிறாய் அல்லவா? இந்த வராகி உன் கண் முன்னால் நடத்தக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்று எண்ணுகிறாய் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது உனக்கு நடப்பதையெல்லாம் நீ என்னவென்று தெளிவாக தெரிந்து கொள். யாரும் இல்லை என்று சொல்லி புலம்பியதையெல்லாம் நிறுத்து. யார் வேண்டும் நமக்கு என்று எண்ணி உன்னுடைய வெற்றியை நோக்கி நீ போராடத் தொடங்கு. போராட்டங்கள் இல்லாத அல்ல இந்த வாழ்க்கை. பல போராட்டங்களை கடந்துதான் உனக்கு இந்த வாழ்க்கையில் ஒரு நன்மைகள் நடக்க வேண்டும் என்பது விதியாகும் பொழுது அதை யாரும் தடுத்து நிறுத்த முடியாது. உனக்கும் நல்லதொரு வெற்றியை கொடுக்கும் வரை அம்மா உன்னோடு சேர்ந்து அந்த போராட்டங்களில் பயணிக்க வேண்டியதாக இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தை, பல தடுமாற்றங்களை எல்லாம் நீ சந்தித்து விட்டாய். பல விஷயங்களிலிருந்து இந்த வாழ்க்கையை வெளிக்கொண்டு வர வேண்டிய காலகட்டமும் உனக்கு வந்துவிட்டது. இனி நடப்பதையெல்லாம் உணர்ந்து உனக்கு வேண்டிய எல்லா விஷயங்களையும் புரிந்து நீ பெருமகிழ்ச்சியோடு இந்த வாழ்க்கைக்குள் அடியெடுத்து வைக்க வேண்டிய நேரம், பேரானந்தம் பட வேண்டிய நேரம். காரணமில்லாமல் நீ எதை எதையோ எண்ணி இனி ஒருபோதும் வருத்தப்படாதே. உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் நீ தெளிவாக புரிந்து கொள். தேடி வருகின்ற உண்மைகளை எப்பொழுதும் கட்டுப்பட்டு நடக்க நீ கற்றுக்கொள். இனி என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று நீ கலங்கி விடாது. உனக்கு நடக்கின்ற எல்லா உண்மைகளிலும் இருந்தும் இந்த வாழ்க்கையை மீட்டெடுக்க நீ தயாராக இரு. என் குழந்தையே, தேவையில்லாத பல பிரச்சனைகள் உன்னை தேடி வந்த பொழுதெல்லாம் இந்த பிரச்சனைகளிலிருந்து உன்னுடைய வாழ்க்கையை நீ நிச்சயமாக மீட்டு கொண்டு வந்திருக்கிறாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
நீ நினைத்தால் எந்த சூழ்நிலையிலும் இருந்தும் உன்னால் உன்னை காப்பாற்றிக் கொள்ள முடியும். அந்த அளவிற்கு உனக்குள் திறமைகள் இருக்கின்றது. அந்த அளவிற்கு இந்த வாழ்க்கையை பற்றிய சரியான புரிதல்கள் உனக்கு இருக்கின்றது. அதனால் இதையெல்லாம் நீ எப்பொழுதும் எண்ணிக்கொண்டு நல்லபடியாக இந்த வாழ்க்கையை வாழ நினைக்கும் பட்சத்தில் உனக்கு எல்லாமுமே நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, இந்த வராகி உன் கண் முன்னால் நின்று உனக்கு நடத்தக்கூடிய எல்லா உண்மைகளையும் நிச்சயமாக நீ சரியாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டிய நேரமும் உனக்கு கைகூடி வந்து விட்டது. நீ தொலைத்ததையெல்லாம் மீட்டெடுத்து நீ இழந்ததையெல்லாம் மீண்டும் பெற வேண்டிய நேரமும் உனக்கு வந்துவிட்டது. என் குழந்தையே, நான் சொல்கின்ற இந்த அடையாளத்தோடு உன்னை தேடி ஒருவர் வருகிறார் என்றால், நான் சொல்கின்ற இந்த அடையாளத்தோடு நாளைய தினம் உன்னை தொடர்ந்து வந்து உனக்கு நான் சொல்கின்ற இந்த பொருளை ஒருவர் கொடுக்கிறார் என்றால் அதிலிருந்து நீ என்ன புரிந்து கொள்ள வேண்டும்? தெய்வம் உனக்கு ஆசிகளை வழங்குகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் தானே உன்னிடத்தில் இந்த விஷயத்தை எடுத்துச் சொல்கிறேன். நான் தானே இந்த விஷயத்தை என்னவென்று உனக்கு புரிய வைக்க நினைக்கிறேன். அப்படியானால் நான் சொன்னபடி நடந்துவிட்டால் அது உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற மிகப்பெரிய வெற்றி அல்லவா? நான் சொன்னபடி நடந்துவிட்டால் அது இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற மிகப்பெரிய மாற்றம் அல்லவா? என் குழந்தையே, நாளைய விடியல் என்பது பஞ்சமியினுடைய விடியல். என் குழந்தை, நாளைய விடியலில் இதுவரையிலுமே ஏதாவது ஒரு பெண் உன் வாழ்க்கையில் வந்து உனக்கு நல்ல விஷயங்களை எடுத்துச் சொல்லி இருக்கிறாளா என்று நாம் யோசித்து பார்த்தோமானால் அப்படி ஒன்றுமே நடந்ததாக உன் வாழ்க்கையில் சரித்திரமே இல்லை. உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பல பெண்களுள் ஒரு சிலர் மட்டும்தான் உனக்கு நல்லதை செய்திருக்கிறார்கள். மற்ற எல்லோருமே இந்த வாழ்க்கையில் உனக்கு கெடுதலை செய்யத்தான் முன் வந்திருக்கிறார்கள். அந்த வரிசையில் கெடுதலை செய்தவர்களை எல்லாம் முழுமையாக ஓரம் கட்டி நாளை நான் சொல்கின்ற இந்த பெயர் கொண்ட பெண் நிச்சயமாக கோவிலிலிருந்து ஏதேனும் விபூதி அல்லது குங்குமம் என்று கொடுக்கும் பொழுது அதை மறுக்காமல் நீ பெற்றுக்கொள். என் குழந்தையே, உனக்கு நான் ஒரு குறிப்பை சொல்கின்றேன், கவனமாக கேள். எல்லா நாட்களிலும் இதுபோன்று ஒருவர் உன்னை தேடி வந்து உனக்கு ஒரு பொருளை கொடுக்கும் பொழுது அதனை நீ பெற்றுக்கொள்ள கூடாது. ஆனால் நான் சொன்ன நாட்களில் உனக்கு யாரேனும் இது போன்ற விஷயங்களை நடத்துகிறார்கள் என்றால் அதனை நீ முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். அதனை நீ உறுதியாக என்னவென்று தெரிந்து கொள்ளலாம். அப்படித்தான் நாளைய தினம் உன்னுடைய வாழ்க்கையில் இந்த பெண் நிச்சயமாக துர்க்கை அம்மனினுடைய பெயரை கொண்ட ஒரு பெண்ணாகவோ அல்லது அம்மன் தெய்வங்களுள் யாரேனும் ஒருவரின் பெயரை கொண்ட ஒரு பெண்ணாகவோ உன்னை தேடி வந்திருக்கும் பட்சத்தில், துர்க்கை அம்மன் என்றால் துர்கா என்கின்ற பெயரோடு வருகின்ற பெண், லக்ஷ்மி என்கின்ற பெயரோடு வருகின்ற பெண், பார்வதி என்கின்ற பெயரோடு வருகின்ற பெண், தேவி என்கின்ற பெயரோடு வருகின்ற பெண் என்று தெய்வத்தினுடைய பெயர்களை கொண்ட யாரேனும் ஒருவர் நாளை உன்னை தேடி வந்து கோவிலில் இருக்கின்ற குங்குமம் அல்லது திருநீறு என்று எதையாவது உனக்கு கொடுக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக என் குழந்தை அதை நீ பெறுகிறாய், பெறாமல் போகிறாய், அது உன்னுடைய விருப்பம். ஆனால் தெய்வத்தின் அருளாசிகள் உனக்கு கிடைத்திருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையை, இந்த வராகி சொன்ன வார்த்தையின்படி உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு விஷயம் நடக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு நடத்துகின்ற இந்த உண்மைகளை எல்லாம் நீ தெளிவாக தெரிந்து கொள்கிறாய் என்பதனை உணர்ந்து விட வேண்டும். உன்னை சுற்றி நான் உனக்கு கொண்டு வந்து கொடுக்கின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் இனி உன் வாழ்க்கையின் ஒரு பேரதிசயத்தை நடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். மேலும் மேலும் உனக்கான மாற்றங்களை கொண்டு வந்து கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றியையும் உனக்கான பேரதிசயத்தையும் நான் நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? வராகி சொன்ன வார்த்தைகளின்படி உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை உண்மைகளையும் நீ தெளிவாக என்றும் என்றென்றும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. நான் உன்னை சுற்றி நடத்துகின்ற அத்தனைக்கும் சேர்த்து வைத்து இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிசயங்கள் எல்லாம் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றையும் என் பிள்ளை யோசித்து தேவையில்லாது மனமுடைந்து நிற்பதை விட உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நீ கவனத்தில் கொண்டு எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க கற்றுக்கொண்டால் அது போதும். அம்மா சொன்னது போல உன்னுடைய வாழ்க்கையை நீ நினைத்தால் மட்டுமே நல்லபடியாக மாற்ற முடியும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உன் வாழ்க்கையில் நீ நினைத்தால் மட்டும்தான் அதிசயங்களை காண முடியும் என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ தெளிவாக தெரிந்து கொள்வாய். நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களுக்காக உன்னை தயார்படுத்து. இனி உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை சரியாக தெளிவுபடுத்தும் என்பதனை நீ உணர்ந்திடுவாய். உன்னோடு என்றும் எந்த நிலையிலும் நான் வருகிறேன் என்பது உனக்கு தெளிவான புரிதலை ஒரு சேர கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் அது போதுமல்லவா? என் பிள்ளையே, இந்த வராகி உன்னை சூழ்ந்து வருகின்ற காலகட்டங்களில் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு அதிசயங்களும் நடந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள தயாராக இரு.
எந்த மாற்றத்தையும் கண்டு கலக்கம் கொள்ளாதே. வாழ்க்கையில் வருகின்ற எந்த ஒரு திருப்பங்களையும் எண்ணி நீ வருத்தப்படாதே. இனி என்றும் உனக்கு இந்த வாழ்க்கையின் உச்சத்தை காண்பிக்க வேண்டிய பொறுப்பு என்னுடையது. அம்மா சொன்னது போல உன் வாழ்க்கையின் பேரதிசயங்களை எல்லாம் நடத்தி என்றும் என்றென்றும் உன்னை நான் நல்வழிப்படுத்துவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லாமுமாக இந்த வாழ்க்கை உன்னை தேடி வந்து உனக்கு அத்தனை நன்மைகளையும் நடத்தி கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள்வாய். இனி எப்பொழுதும் உனக்கு நன்மைகள் நடக்கும். நீ விரும்பியதை விடவும் இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயத்தை கொடுக்கும். உன்னுடைய மனப்போராட்டத்திற்கெல்லாம் நிச்சயமாக முற்றுப்புள்ளியை உன்னுடைய தெளிவானது உனக்கு வைத்து கொடுக்கும். தெய்வத்தின் அருள் இருக்கிறதா இல்லையா என்ற சந்தேகம் உனக்குள் இருக்கும் பட்சத்தில் அந்த சந்தேகத்தை தீர்த்து வைத்து தெய்வத்தின் அருள் உனக்கு முழுமையாக கிடைத்திருக்கிறது என்று நான் உனக்கு தெளிவுபடுத்தும் பொழுது அதை நீ பெறாமல் சென்று விடாதே. இனி எல்லாமுமாக இந்த வாழ்க்கை உனக்கு மாறும். அனைத்தும் உன்னை தொடர்ந்து வரும். எப்பொழுதும் உனக்கு நல்லதே நடக்கும் என்பதனையும் நீ தெரிந்து கொள்வாய். இந்த தாயின் அன்பினால் உனக்கு என்னாலும் பல உண்மைகள் உன்னை தொடர்ந்து வந்து உன்னை பேரதிசயப்படுத்துவதை நீ தெளிவாக சரியாக புரிந்து கொள்வாய் என்பதனை நீ மறக்காதே. தடுமாறிச் சென்று விடாமல், வாழ்க்கையில் தடம் மாறிச் செல்லாமல் எப்பொழுதும் உனக்கான நன்மைகளை நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள துணிவோடு இரு. எப்பொழுதும் உனக்கு நல்லதே நடக்கும். எப்பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கு நன்மைகளையே உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்திடுவாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த பிரத்யங்கரா தருகின்ற வார்த்தைகளை எல்லாம் எப்பொழுது சரியாக புரிந்து கொள்ள முடிகின்றதோ, அம்மா சொல்கின்ற வார்த்தைகளுக்குள் நிச்சயமாக ஆயிரம் காரணங்கள் இருக்கிறது என்று புரிகின்றதோ, அந்த நேரத்தில் என்னுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.